TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சட்டத்தை மீறினால் இராணுவத்தை பயன்படுத்துவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எச்சரித்திருக்கின்றார். யாருக்கு இந்த எச்சரிக்கை, எதற்காக இந்த எச்சரிக்கை என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மிக முக்கியமான ஒரு அமைச்சர், உங்கள் எல்லோருக்கும் நன்கு தெரிந்த ஒரு அமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரும் அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். அடுத்ததாக அர்ச்சுனாவை காப்பாற்றுவது யார், இது குறித்த ஒரு செய்தி குறிப்பும் இருக்கிறது, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மீனவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது, அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு கேலி சித்திரம், உங்கள் எல்லாருக்குமே கட்டாயம் பிடிக்கும். அப்படியான ஒரு அழகான கேலி சித்திரம் வந்து இருக்கிறது. எனவே வாருங்கள், எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்ப்போம். லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பேரை நீங்க மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அனுர பிரியதர்சன யாப்பா பல முக்கிய அமைச்சு பொறுப்புகளில் பதவி வகித்தவர். அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, வெள்ள நிவாரணத்துக்கு என்று சொல்லி அறுபத்தொரு லட்சம் ரூபாய் அவற்றை கையில கொடுக்கப்பட்டதாம். எப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல ஒரு வெள்ளப்பெருக்கு வந்திருக்கு போலடக்கு. அதுக்காக அறுபத்தோரு லட்சம் ரூபாயை கொடுத்தா இவர் என்ன செய்திருக்கிறார், அதை வந்து தன்னுடைய தேர்தல் செலவுக்கு வந்து பயன்படுத்தியிருக்கார். எனவே இப்ப பதினோரு வருஷம் கழிச்சு அவர் மேல வழக்கு பாஞ்சு இப்ப அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்று இன்று அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார். இன்று இருபத்தி மூன்றாம் தேதி ஜனவரி மாதம் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார் கொழும்பிலே. அத்துடன் அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்துடன் இன்னும் ஆறு பேர் இதே குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சனங்களுக்கு கொடுங்கோன்னு சொல்லி உங்களுக்கு காசு ஒதுக்கினா அந்த ஜனங்களுக்கு அதை கொடுக்காமல் அதை நீங்கள் தேர்தலுக்கு பயன்படுத்துறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இதே மாதிரி இன்னும் எத்தனை அமைச்சர்கள் எந்தெந்த காசை எது எதுக்கு பயன்படுத்தினார்கள் சொல்லி தெரியல. எல்லாமே போக போகத்தான் தெரிய வரும். அந்த உப்பு திண்டா தண்ணி குடிச்சே ஆகணும்னு சொல்லி சொல்லுவினோம். அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்குது நாட்டில். சட்டத்தை மீறினால் இராணுவத்தை பயன்படுத்துவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். யாருக்கு இந்த எச்சரிக்கை என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அரிசி ஆலைகளின் உரிமையாளர்களுக்கு. உங்களுக்கு தெரியும், இப்ப நாட்டில் கொஞ்ச காலமா வந்து அரிசிக்கு தட்டுப்பாடு அரிசிக்கு தட்டுப்பாடு என்று சொல்லி. ஆனா அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நாட்டுல போதிய அளவு அரிசி இருக்குது, அதெல்லாமே வந்து அங்கங்க பதுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. எனவே இந்த தட்டுப்பாடுன்றது செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு தட்டுப்பாடு என்று சொல்லி அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வந்தது. அதோட தேவையான அரிசியை வந்து இறக்குமதியும் செய்திருந்தது. இதுல என்ன விஷயம் என்று சொன்னா, அரசாங்கம் இப்பதானே பொறுப்படுத்திருக்குது. அப்ப நாட்டுல வந்து நீண்ட காலமாக இயங்கி கொண்டு வர இந்த அரிசி மாஃபியா, இந்த அரிசி வலையமைப்புல வந்து யார் யார் இருக்கணும், எங்கெங்க வந்து அரிசியெல்லாம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்குது, எங்க நெல் பதுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி உடனடியாக வந்து அரசாங்கத்தால தகவல்களை திரட்ட முடியல. அதை ஜனாதிபதியே ஒப்புக்கொண்டிருக்கிறார். நேற்று முன்தினம் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கின பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நாடு முழுவதும் எங்கெங்க அரிசி பதுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நாங்கள் இப்பதான் தகவல்களை திரட்டி கொண்டு வரோம். எனவே அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் யாரும் அரிசியை பதுக்கி வைக்க முடியாது, அல்லது நெல்லை வந்து பதுக்கி வைக்க முடியாது, சேமிச்சு வைக்கவும் முடியாது. எல்லாத்துக்குமே வந்து அரசாங்கத்திட்ட வந்து கணக்கு காட்டணும், பதிவு செய்திருக்கணும். அதாவது ரெண்டு இடத்துல வந்து பதிவு செய்திருக்கணும்னு சொல்லி ஜனாதிபதி சொல்றார். ஒன்று வந்து நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை அங்க பதிஞ்சிருக்கணும், அல்லது நெற்களஞ்சியப்படுத்தல் அதிகார சபை அங்க பதிஞ்சிருக்கணும் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்றார். இந்த ரெண்டு இடங்கள்லையும் பதிவு செய்யாமல் நிறைய இடங்கள்ல வந்து அரிசியும் நெல்லும் வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருக்காம். அதனாலதான் நாட்டுல வந்து அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். இப்ப வந்து அதெல்லாத்தையும் வந்து தேடி கண்டுபிடிக்கிற நடவடிக்கையில வந்து தாங்கள் ஈடுபட்டிருப்பதாக ஜனாதிபதி சொல்லியிருக்கார். அப்பதான் அந்த வசனத்தை சொல்றாரு என்று சொன்னா, அரிசி ஆலை உரிமையாளர்கள் வந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அப்படி இல்லை என்று சொன்னா அவர்களுடைய அரிசி ஆலைகள் அனைத்தும் வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும் என்று சொல்லி ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்தவர். இந்த அரிசி தட்டுப்பாடுன்றது ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட தட்டுப்பாடு போலதான் இருக்குது. ஏனென்று சொன்னா, நல்லா கவனிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, இந்த அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு கொஞ்ச நாளா வந்து இந்த கலாநிதி பட்டம் கலாநிதி பட்டம் என்று சொல்லி எல்லாரும் சொல்லி கொண்டு வந்துச்சினோம். எதிர்கட்சிகள், எதிர்கட்சிக்கு ஆதரவான பத்திரிகைகள் எல்லாம் இந்த பிரச்சனை நாட்டில் ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை மாதிரி அதையே சொல்லி கொண்டு வந்துச்சினோம். சரி, ஏன்னா அந்த பிரச்சனை அப்படியே தீர்ந்தது. சபாநாயகர் கூட பதவி விலகி இருந்தவர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அரிசிக்கு தட்டுப்பாடு, உப்புக்கு தட்டுப்பாடு என்று சொல்லி செயற்கையான முறையில் ஒரு தட்டுப்பாடு ஏற்படுத்தப்பட்ட மாதிரி தான் விளங்கிச்சுது. இப்போ வந்து நாடு முழுவதும் தேடுதல் நடந்துட்டு இருக்குது. இனி போக போக தெரிய வரும் எங்கெங்க வந்து செயற்கையான முறையில் அரிசியும் நெல்லும் வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. எனவே பொறுத்திருந்து பார்க்கணும், இப்போ உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த அரிசிக்கான தட்டுப்பாடு இயற்கையானதா அல்லது செயற்கையானதான்னு சொல்லி. நேற்று முன்தினம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி வழங்கியிருந்தவர் தானே. அதுல இன்னும் ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்டது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிக்க போறேன்னு சொன்னீங்கள், அதை எப்போ ஒழிப்பீங்கள், அரசியல் அமைப்பு வந்து எப்போ மாற்றப்படும், இது மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு பதில் வழங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், முதல்ல வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடத்தப்படும், அது முடிஞ்ச கையோட அரசியல் அமைப்பை வந்து மாத்திர நடவடிக்கை வந்து எடுக்கப்படும், அதுக்கு பிறகு அப்படியே வந்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை வந்து ஒழிக்கப்படும் என்று சொல்லி பதில் சொல்லியிருக்கார். எனவே முதல்ல வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல், அதுக்கு பிறகு அரசியல் அமைப்பில் மாற்றம், அதுக்கு பிறகு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை ஒழிப்பு. இந்த ஓர்டர்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதில் வழங்கியுள்ளார். பருத்தித்துறை கடலில் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கு. என்னென்று சொன்னா, நாளை இருபத்தி நான்காம் திகதியும், ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் திகதி நாளையும் இருபத்தி ஏழாம் திகதியும் இந்த ரெண்டு நாளும் வந்து யாரும் கடலுக்கு போக வேண்டாம் என்று சொல்லி கடற்படையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னா, கடற்படையினர் வந்து துப்பாக்கிச் சூட்டு பயிற்சியில் ஈடுபட போகின்றார்களாம் இந்த ரெண்டு நாட்களிலும். எப்ப என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, காலம ஒன்பது மணியிலிருந்து பின்னேரம் நாலு மணி வரைக்கும். எனவே இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் கடற்படையினர் துப்பாக்கிச் சூட்டு பயிற்சியில் ஈடுபட இருப்பதால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
கடந்த பத்து நாள்ல மட்டும் இலங்கையில ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். எதுக்காக இந்த கைதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப பத்து நாளா வந்து நாடு முழுவதும் ஒரு விசேட தேடுதல் நடவடிக்கை வந்து இடம்பெறுது. ஒன்று வந்து இந்த கிரிமினல் குழுக்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, இந்த பாதாள உலக குழுக்கள், ஆவா குழுக்கள், இந்த மாதிரியான குழுக்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு தேடுதல் நடவடிக்கை நடக்குது. அதே நேரம் போதைப் பொருட்களை தேடி அளிக்கிற நடவடிக்கையும் இடம்பெற்று கொண்டிருக்குது. எனவே இதுல வந்து இராணுவத்தினரும் போலீசாரும் கூட்டாக ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையின் போதுதான் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். அதுல யாழ்ப்பாணத்துல மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும் பருத்தித்துறை பகுதியில. எப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று இருபத்தி மூன்றாம் திகதி கற்கோவளம், புனித நகர், தும்பளை இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் பல்வேறு குற்றச் செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட அந்த பதினான்கு பேர் உட்பட நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். மொத்தமா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு பேர், ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு பேர் மறிச்சு அவர்கள் சோதனையிடப்பட்டார்களாம். அதுல தான் இவ்வளவு பேரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பத்து நாள்ல, அதாவது ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து நேற்று இருபத்தி ரெண்டாம் தேதி வரையான இந்த பத்து நாள்ல வந்து அறுபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தெட்டு வாகனங்கள் மறித்து சோதனையிடப்பட்டதாம். அறுபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தெட்டு வாகனங்கள் மறித்து சோதனையிடப்பட்டதாம். இது போன்ற தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெறும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அடுத்ததாக மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை காப்பாற்றுவது யார் அல்லது காப்பாற்றி கொண்டிருப்பது யார்? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை பார்ப்போம். அதாவது இலங்கையினுடைய வரலாற்றிலேயே குறுகின காலத்துக்குள்ள அரசியலுக்குள்ள வந்து பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகளை சந்திச்சு, வழக்குகளுக்கு மேல வழக்குகளை சந்திச்சு, சிறைச்சாலைகள் எல்லாம் பார்த்து இந்த மாதிரி ஒரு அனுபவம் வேறு எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் இருக்காது. அந்த அனுபவம் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனா நாங்க நல்லா கவனிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு முறையும் அவருக்கு பிரச்சனை வரும். வர்ற பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனையா வராது, பெரிய பிரச்சனையா தான் வரும். இந்தா கைது செய்யப்பட போறார், இந்தா சிறையில கொண்டு அடைக்கப்பட போறார், இதோட அர்ச்சுனாண்ட கதை முடிஞ்சது, இனி அர்ச்சுனாக்கு வந்து மீட்சி இல்லை, அர்ச்சுனாக்கு இது தேவையில்லாத வேலை என்று சொல்லி எல்லாருமே சொல்லி கொண்டிருப்பினோம். அந்த செய்தி வந்து பரபரப்பா அடிபடும். ஆனா டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனை பார்த்தீங்கன்னு சொன்னா சிம்பிளாக அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு கொண்டு அடுத்த நாள் விடிய பார்த்தா சிரிச்ச முகத்தோட வெளியில வருவார். இதை நான் ஏற்கனவே பல காணொளிகளை திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன். இப்ப மீண்டும் ஒரு தடவை சொல்ல வேண்டி இருக்குது. ஏன்னு சொன்னா இப்ப அந்த அனுராதபுர பிரச்சனையில பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று எல்லா பத்திரிகையிலையும் செய்தி வந்தது, அர்ச்சுனா ராமநாதன் கைது, அர்ச்சுனா ராமநாதன் கைது, அவர் சிறையில் அடைக்கப்பட போறார், அது இது என்று சொல்லி. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு ட்விஸ்ட்.
சுலோச்சனா என்ற உருவத்துல யாரோ ஒரு ஆள் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனை வந்து நேற்று காப்பாற்றி இருக்கின்றார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, போலீசாருக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனுடைய பேரை வந்து ஒழுங்கா எழுதாமல் ராமநாதன் சுலோச்சனான்னு எழுதி அதை கொண்ட நீதிமன்றத்துல கொடுத்து கடைசியா சுலோச்சனா அங்க சுலோச்சனா அங்கன்னு சொல்லி தேடினா எங்க சுலோச்சனாவை தேடுறது? அப்படி ஒரு ஆளே இல்லை. இலங்கையில வந்து சுலோச்சனான்னு சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காரா என்ன? அப்படியே இல்லை. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கண்டா, ஆளை கைது செய்யறது ஒரு பக்கம் கிடக்கட்டும், முதல்ல போயிட்டு பேரை திருத்தி எழுதி கொண்டு வாங்கன்னு சொல்லி போலீஸ்காரருக்கு சொல்லி அனுப்பி இருக்குது. எனக்கு வடிவேலுன்ற ஒரு காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு படத்துல வந்து வடிவேலு பேங்க்ல வந்து கொள்ளையடிக்க போவார். சிந்தாமணி பேங்க் என்ற ஒரு பேங்க்ல வந்து கொள்ளையடிக்க போவார். அப்ப வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதி கொடுப்பார். என்ன எழுதி கொடுப்பாருன்னு சொன்னா, நாங்கள் வந்து பேங்க்ல வந்து கொள்ளையடிக்க வந்திருக்கிறோம்ன்றதுக்கு பதிலாக வெள்ளி அடிக்க வந்திருக்கிறோம் என்று எழுதி கொடுப்பார். பணத்தை வந்து பண்டல் கட்டி தரவும் என்றதுக்கு பதிலாக சுண்டல் கட்டி தரவும் என்று எழுதிப்பார். துப்பாக்கி என்றதுக்கு தப்பாக்கி என்று எழுதியிருப்பார். இப்படி புலவழியா எழுதி கொடுப்பார். அப்ப பேங்க் மேனேஜர் வந்து அந்த கடிதத்தை வாட்சி போட்டு சொல்லுவார், நாங்க என்ன காசு தரமாட்டோம்டா சொல்றோம், தெருவம் பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு கடிதத்தை வந்து சரியா திருத்தி எழுதி கொண்டு வாங்கோ, எழுத்துப்புல விடாம திருத்தி எழுதி கொண்டு வாங்கோ, அதுக்கு பிறகு காசு தரோம் என்று சொல்லி. அந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்தது இந்த சுலோச்சனாண்ட பேரை கேட்கல. எனவே நாட்டில் இருக்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பேரையே ஒழுங்கா எழுத தெரியாம போலீஸ் இருக்குது. அதுதான் கவலைக்குரிய விஷயம். இது நேற்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் காப்பாற்றப்பட்ட கதை. இது மட்டும் இல்ல, அப்பையிலிருந்தே முதல் நாள்ல இருந்தே பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு பிரச்சனையிலையும் இருந்தும் ஏதோ ஒரு வகையில வந்து அர்ச்சுனா ராமநாதன் வந்து காப்பாற்றப்பட்டு கொண்டே இருப்பார். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கிறேன், இது இயற்கையினுடைய செயலோ கடவுளினுடைய செயலோ ஏதோ ஒரு செயல், டாக்டர் வந்து காப்பாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார் என்று சொல்லி. அதுக்காக டாக்டர் ஒவ்வொரு முறையும் பிரச்சனைகளுக்குள்ள மாட்டணும் என்று சொல்லி நான் சொல்ல வரையில, அது என்னுடைய விருப்பம் இல்லை, அவர் அப்படி மாட்டக்கூடாது. இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் அவருக்கு ஒரு சிக்கல் வரைக்குள்ள அவர் அதிலிருந்து இலகுவாக விடுவிக்கப்படுறார். அந்த வகையில நேற்று டாக்டரை காப்பாற்றி விட்ட அந்த சுலோச்சனா யார் பெத்த புள்ளியோ அவருக்கு எங்களுடைய நன்றி. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறார். வீட்டுக்குள்ளே இருந்து ஜன்னலுக்குள்ளால எட்டி பார்க்கிறார். வெளியில நிற்கிறதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொல்றாருன்னு சொன்னா, வாடகையை பே பண்ணுங்கோ இல்லாட்டி வெளியில போங்கோன்னு சொல்லி சொல்றார். அப்ப முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அதை கேட்டு முழுசி கொண்டு நிற்கிறார், என்ன செய்யறன்னு தெரியாமல். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாய் ஒன்று குலைச்சு கொண்டு வருது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை பார்த்து குலைச்சு கொண்டு வருது. இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, இன்றைய சூழல்ல மஹிந்த ராஜபக்ஷவுக்காக குரல் கொடுக்கக்கூடியது அவர் வளர்க்குற அந்த நாய் மட்டும்தான் போலடக்கு. அக்கம் பக்கத்துல சுத்த வர யாரையுமே காணையில, யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவித்த மாதிரியும் தெரியல, ஒரே ஒரு நாய் மட்டும்தான் குறைச்சு கொண்டு வருது என்ற அர்த்தத்துல வந்து இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ஷ நடந்து வந்தா முன்னால நூறு பேர், பின்னால நூறு பேர், அந்த படை இந்த படை, அந்த பாதுகாப்பு இந்த பாதுகாப்புன்னு சொல்லி பெரிய பட்டாளமே போகும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்காக இருக்கக்கூடியது அவர் வளர்க்குற நாய் மட்டும்தான் என்று சொல்லி இந்த கேலி சித்திரத்துல சொல்லப்படுது. எனவே இதை பார்க்கக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.